தனி ஒரு கிரகம் பலன் அளிக்காதுங்கிற முதல் விதியை எடுத்து இரு கிரக சேர்க்கை பலன் கொடுக்கும். இந்த விதியை எடுத்து தான் நாங்கள் பலனுக்குள்ளே போகணும். அப்போ பலனுக்குள்ளே போகிறப்ப எப்படி உங்களுக்கு இரு கிரக சேர்க்கை பொதுவாக செவ்வாயும் புதனும் ஒன்று சேர்ந்துடுது. எங்கே வேணாலும் இருந்துட்டு போகுது 12 கட்டத்தில். செவ்வாயும் புதனும் ஒன்று சேர்ந்துட்டா அது எப்படியா இயங்குவாங்க அப்படின்னா 6 8 12 தான், 6 8 தான் இயங்குவாங்க. ஏன்னா அது காலபுருஷனுக்கு எடுத்து பாருங்க, இதுக்கு அது 6 8, அதுக்கு அது 6 8 வரும். அப்போ யார் யாருக்கெல்லாம் செவ்வாயும் புதனும் சேர்ந்துருக்கா அங்கே 6 8 உண்டு. அப்போ ஒவ்வொரு கிரகம் சேர்ப்ப இப்போ சனி பயிற்சியும் சொல்லிட்டாங்க. இப்போ சனி மூன்றாம் பார்வை எந்த கிரகத்தை பார்க்குது? இப்போ கோச்சாரத்தில் குருவை பார்க்குது. அப்போ இப்போ என்ன தொடர்போட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையாகவே தர்ம கர்மாதிபதி யோகம் ஃபஸ்ட்டு, அப்புறம் 9 10 11 12 இதுதான் இயங்கும். யார் யாருக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒட்டுமொத்தமாக இதுதான் இயங்கும். ஏன்னா சனியும் குருவும் ஒன்று சேர்ந்து இந்த இடத்துல தான் இருப்பாங்க. தர்ம கர்மாதிபதி யோகம் நடக்கும். யாருக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் வரும்? ரிஷப லக்கணத்துக்கும் மிதுன லக்கணத்துக்கும் வரும். எடுத்து பாருங்க, இந்த காலகட்டத்தில் தர்ம கர்மாதி யோகத்தை நடத்தக்கூடியது இந்த ரெண்டு லக்கணத்துக்கு. அப்போ இந்த ரெண்டு லக்கணத்துக்காரர்கள் தர்மத்தையும் பண்ணும் கர்மத்தையும் பண்ணும். அப்போ அவர்கள் வேலைக்குரிய செயல்பாடுகள் தொழில் சிறக்கும். அதே நேரத்தில் அங்கே ஒரு கர்மமும் அங்கே நடக்கும். எடுத்து பாருங்கள், இந்த ஒன்றரை வருடம் காலம் குரு நவர்றவருமே இது நடக்கும். தினம் அந்த தகவல் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இது இந்த மாதிரி வந்து கிரக சேர்க்கை தான் உங்களுக்கு. நான் இப்போ எங்கள் இதில் சொல்லியிருப்பேன் நிறைய இடத்துல, இந்த கடகராசி கடக லக்கணத்தில் பிறக்கவே கூடாதுன்னு. பொதுவாக கடகராசி கடக லக்கணத்தில் பிறந்துச்சுன்னா என்ன ஆகும் தெரியுங்களா? அதில் இருக்கிற புதன் அந்த இடத்துக்கு ஆறாகவும், சாரி அந்த இருக்கிற புனர்பூசம் குரு அந்த இடத்துக்கு ஆறாவதாகவும், பூசம் எட்டாவதாகவும், சனி எட்டாவதாகவும், அங்கே இருக்கிற ஆயில்யம் 3 12 கூடியதாக இருக்கும். அப்போ இயற்கையிலேயே கடகராசியில் 3 6 8 12 மிதந்துக்கிட்டே இருக்கும். அப்போ எந்த கிரகம் போதோ அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி அந்த வேலையை செய்யும். இதுதான் உங்களுக்கு அந்த கிரக சேர்க்கை. ஜென்ரலாகவே கிரக சேர்க்கை அப்படின்னு தான் நீங்கள் பலனை ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். ஸ்டூடெண்ட் ஆகி இருக்கிறவங்க நட்சத்திரங்கிறது பின்னாடி வந்து ஓரளவுக்கு நீங்கள் தெளிவானதுக்கு அப்புறம்தான் அந்த கிரகம் யாருடைய சாரத்தில் நிற்கிறது அப்போ தான் நீங்கள் வந்து கணக்கெடுத்துக்கணும். இப்போ பொதுவாக அவிட்டத்துக்குள்ளே போகுது. அவிட்டம் 3ஆம் பாதம். இங்கே நீங்கள் ஒரு கணக்கை போடணும். சனி 2.5 வருட காலங்கள் 9 கிரகத்தை நவருது, 9 பாதத்தை நவருது. அப்போ ஒரு பாதத்துக்கு எத்தனை நாள் நீங்கள் கணக்கு போடுங்க.
100 நாள். அப்போ அந்த 100 நாட்கள் மட்டும் அவிட்டம் 2க்குள்ளே தான் வேலை செய்யும். அதை விட்டுட்டு சனி இந்த பக்கம் 3 அந்த பக்கம் 3 எதையுமே செய்யாது. இந்த 100 நாட்களில் 40 நாளும் அடுத்த 40 நாளும் விட்டுட்டு இடையில் இருக்கும் 20 நாட்கள், இன்றையிலிருந்து 40 நாள் கழித்து அந்த 20 நாட்கள் மட்டும் அவிட்டம் 2 3க்கு வேலை செய்யும். அன்னைக்கு மட்டும் அவங்க ஜாக்கிரதையாக இருங்க. அன்னைக்கு மட்டும் அந்த வேலையை செய் பிரச்சனைக்குரியதாக இருக்கும். அதை விட்டுட்டு இந்த பக்கம் 2.5 அந்த பக்கம் 2.5 7.5 வருஷம் அது வேலையே செய்யாது. சனி எந்த நட்சத்திரத்திற்குள் செல்கிறாரோ அந்த நட்சத்திரம் வந்து யாரை பார்க்கிறார்? இப்போ 3ஆம் பார்வையாக மேசத்தை பார்க்கிறார், அங்கே குரு இருக்கிறார். 7ஆம் பார்வையாக சிம்மத்தை பார்க்கிறார், அங்கே சூரியனுடைய செயல்பாடுகள். 10ஆம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கிறார். அப்போ இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்காரர்களுக்கு மட்டும் இந்த செயல்பாடுகள் அவிட்டம் 3க்கு மட்டும்தான், வேற எந்த செயல்பாட்டுக்கும் உள்ள போயிடாதீங்க. ஏற இருக்குது, கும்பத்துக்குள்ளே வந்திருக்குது, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. 40 நாள், இன்றையிலிருந்து 40 நாட்கள் சிறு சிறு தொந்தரவுகள் கொடுத்து மீதி இருக்கிற அந்த 20 நாட்கள் நீங்கள் அவிட்டம் 3ஆம் பாதம் அவங்க கடவுள்கிட்ட போங்க. நிறைய பரிகாரம் சொல்லியிருக்கிறாங்க சனியை பற்றி. சனிக்கு மிகப்பெரிய ஒரு பரிகாரம் என்னென்னா, உங்கள் வீட்டுக்கு தெருவில் கூட்டுறாங்க பார்த்தீங்களா, அவர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு புத்தாடை கொடுங்க. புத்தாடை அனுபவிக்கிறது கொடுக்கணும். ட்ரெஸ், வஸ்திர தானம்னு பேர் இது. வஸ்திர தானம் கொடுங்க. ஏன்னா அவர்கள் தான் சனியினுடைய கடைசி பகுதியில் இருக்கிறவங்க. உங்கள் இதில் வந்து சாக்கடை சுத்தம் பண்ணுறவங்க அவங்க தான் சனி, அவர்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த 100 நாட்கள் அவிட்ட 3ஆம் பாதம், அடுத்த 100 நாட்கள் இப்படியே எடுத்துகிட்டு போங்க. உங்கள் கணக்கில் கொடுங்க. நீங்கள் அடுத்த 100வது நாள் வந்துச்சுன்னா அவிட்டார் 3ஆவது விட்டுடுங்க. அவங்களுக்கு இருக்குது அவங்களுக்கு இருக்குன்னு சொல்லி அவங்களையும் பயமுறுத்தாதீங்க. அப்போ சனி 10ஆம் பார்வை 10ஆம் இடத்தில் இருக்குமில்ல, அது ஒரு நட்சத்திரம் அல்ல. இன்றைக்கி கும்பத்துக்கு போயிடுச்சு. சனி 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய லக்னம் எந்த லக்னமாக இருக்கும்? ஸ்டூடெண்ட்டுங்க யாராவது சொல்லுங்கள். இப்போ சனி கும்பத்தில் இருக்கிறார், அது 10ஆம் இடமாக வரும். அப்போ எந்த லக்னமாக இருக்கும்? சனி கும்பம் 10ஆம் இடமாக வருகிறது. ரிஷபம், ரிஷபத்துக்கு 10இல் சனி போகிறார். அவ்வளோதான் அதை எடுத்துக்கணும் கான்செப்டை. ரிஷபத்துக்கு 10இல் சனி போகிறப்ப 4ஆம் இடத்தினுடைய தொடர்பு ஏற்படும் இயற்கையிலே. ஏன்னா 10இல் இருக்கிற சனி 4ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ 4 7 10 அங்கே ஒரு கேந்திரம் உருவாகும். தொழிலில் நல்லா இருக்கும், சிறக்கும். அதே நேரத்தில் கர்மஸ்தானம் 4ஆம் இடத்தை பார்க்கிறார்.
10ல் இருக்க சனி.
ஏழாம் பார்வைய ரிஷப லக்னத்துக்கு, ரிஷப லக்னத்துக்கு நாலாம் ஏழாம் பார்வை,
ரிஷப லக்னத்திற்கு அவர் சொன்னதுதான் வந்தோம். ரிஷப
ரிஷப லக்னத்துக்கு ஏழாம் பார்வையா நாலாம் பார்வை.
லக்னத்திற்கு 4ஆம் இடத்தை 7ஆம் பார்வையாக இப்போ இருக்கிற கோச்சார சனி பார்த்து கொண்டிருக்கிறது.
அப்படி தெளிவா சொல்லணுங்கிறார்.
அப்போ நாம் அந்த மாதிரி எடுத்துக்கிட்ட அந்த 4ஆம் பார்வையுடைய சனி செயல்பாடுகள் இருக்கிறது. 4ஆம் இடத்தில் என்றைக்குமே செவ்வாய் சனி ராகு எந்த இடத்திலும் இணையக்கூடாது. எந்த பாவத்தில் அவர்கள் கோச்சாரத்திலும் ஜனன ஜாதகத்திலும் இணைந்தால் அங்கே ஒரு பிரச்சனை உருவாகும் என்று நாம் அங்கே நிர்ணயிக்க வேண்டும். அப்போ ராகு அங்கே இருக்குது. வருகிற டிசம்பர் மாதத்தில் உள்ளே வராரு. டிசம்பர் மாதத்தில் ரிஷப லக்னத்துக்கு 4ஆம் இடம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு இடமாக அமைஞ்சிரும். அப்போ தான் பதில் சொல்லணும். 4ஆம் இடம் காரகத்தை எல்லாம் போட்டு பதில் சொல்லுங்கள். அதே நேரத்தில் அது 10ஆம் இடத்துல இருக்குது. ராகும் உள்ளே வந்துருச்சுன்னா 10ஆம் இட செயல்பாடுகள் யார்? உயிருள்ள காரகத்துவம் யாருக்கா தெரியுமா? 10ஆம் இடம் உயிருள்ள காரகத்துவம் மாமியார். 10ஆம் இடம் என்பது மாமியார். அங்கேயும் அந்த பிரச்சனை உருவாகும். இதற்கு தீர்வு தான் என்னன்னா, யார் யாருக்கெல்லாம் மாமியாவுக்கு வருஷம் வருஷம் தீபாவளிக்கு போய் புடவை எடுத்து கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் தொழில் சிறக்கும்.
இல்லாதவங்களுக்கு
இல்லாதவங்க புதுசாக உருவாக்கிக்காங்க. புரியுதுங்களா? இல்லாதவங்க உருவாக்கிக்காங்க.
அடி வாங்குறதுக்கு ரெடி பண்ணிக்கணும்.
சனி இல்லை அடி வாங்கணும், சனி அடி வாங்கணும். காலபுருஷனுக்கு 8ல் தானே அந்த நட்சத்திரத்தில் தானே இருக்கிறார். அப்போ எல்லாமே வந்து ஒரு நட்சத்திரத்தினுடைய செயல்பாட்டுக்குள்ளே தான் ஒவ்வொன்றும் நடக்குது. அதாவது அப்போ இப்போ வந்து நீங்கள் ஜென்ரலாகவே எடுத்துக்கொள்ளக்கூடியது ராசியா லக்னமாங்கிறப்ப ஒரு பிரச்சனை இங்கே உருவாகிறது. அப்போ நாம் சனிப்பெயர்ச்சி என்பது ராசிக்கு தான் நம்ம கொண்டு போகிறோம். அவங்க தான் அவிட்டத்துக்குள்ள 2ஆம் பாதத்துக்குள்ளே போகுது, அவிட்ட 3ஆம் பாதத்துக்குள்ளே போகுது. அங்கே தான் நம்ம செயல்படுத்த வேண்டும். அப்பா நீங்கள் பொதுவாக முடிச்சுட்டு கும்பத்தில் இருக்குது கும்பத்தில் இருக்குதுன்னு சொல்லிகிட்டு இருக்க வேண்டாம். அவிட்ட 3ஆம் பாதத்தில் தான் இருக்கிறது சனி. இந்த 100 நாளைக்கு வேற எங்கேயும் கொண்டு போயிடாதீங்க. இந்த 100 நாள் பலனை இப்படி தான் சொல்ல வேண்டும். ஏனால் கோச்சாரம் என்பது ஒவ்வொரு நாளுமே மாறக்கூடியது. சந்திரன் 2.25 நாளைக்கு ஒரு முறை மாறிக்கொண்டே இருக்கும். சந்திரன் செவ்வாய் 8ஆம் பாவ தொடர்புகள் ஏற்படும் காலங்களில் எனக்கு குருநாதர் இருந்தார், ராமசுப்பையா. அவர் ஒரு திடீர்னு ஒரு மீட்டிங் ஒன்று நடத்தினார். எல்லாரும் வந்தோம், எல்லாம் மீட்டிங் வாங்க அப்படின்ட்டார். திடீர்னு இந்த மாதிரி ஒரு 4 பெண்கள் தான், இப்போ இவ்வளோ பெண்கள் அப்போ கிடையாது, ஒரு 4 பெண்கள் தான் இருந்தார். 3 பெண்கள் பார்த்து நீங்கள் வந்துருமா அப்படின்ட்டார். இன்னொரு பெண்கள் பார்த்துட்டு ஆமாம் நீங்கள் அடுத்த முறை நான் மீட்டிங் போகிறப்ப நீங்கள் அங்கே வந்துருமா அப்படின்ட்டார். திடீர்னு ஒரு சந்தேகம், ஏன் சார் ஏன் இவங்க 3 பேர்த்தையும் அழைக்கிறீங்க, அவங்க மாத்திரம் அவங்க கிரேட்டாக தானே இருக்கிறாங்க அப்படின்னு. பாலபிரமன் உனக்கு தெரியாத அவங்க ஜாதகத்தை வாங்கி ஆனால் அலசுங்க அப்படின்னார். இது வந்து பழைய காலங்கள் 20 வருடத்துக்கு முன்னாடி நடந்தது. ஏன்னா அன்னைக்கு உணவு முறைகள் எல்லாமே சரியாக இருந்தது, பெண்கள் சரியாக இருந்தாங்க, சரியாக இருந்தது. சொன்னார், நாம் வந்து கோயிலில் இருந்து நடத்த போகிறோம், அந்த கோயில்களுக்கு அது வர முடியாத நாட்களாக அவங்களுக்கு அமைஞ்சிரும் அப்படின்னார். எப்படிங்கய்யா சொன்ன அப்படின்னார். அப்புறம் தான் இந்த விதிமுறைகள் சொன்னார். ருது ஜா